காங்கிரஸ் கட்சியில் எது உங்களுக்கு ஒரு ஒரு இணக்கமான சூழலை தரவில்லை? ஏனென்றால் ஒரு முறை இந்திரா காந்தி அம்மையார் சுற்றுப்பயணம் வந்தபோது அவர் மீது கல் வீசப்பட்ட போது கூட குறுக்கே நின்று அத்தனை கல்லடிகளையும் தாங்கிக் கொண்டவர் நீங்கள். அப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய காங்கிரஸ் தொண்டராக இருந்த நீங்கள் காங்கிரஸ் கட்சியை விட்டு வெளியே வருவதற்கான காரணம் என்ன?
காமராசர் அகில இந்திய காங்கிரஸ் தலைவராக இருந்தபோது நேருவுக்கு பின்னால் இந்த தேசம் சிதறிப்போகும், காங்கிரஸ் கட்சி சிதறிப்போகும் என்று உலகம் பூராவும் அன்றைக்கு ஆரடங்கள் சொல்லப்பட்டன. ஆனால் அந்த சூழ்நிலையில் காமராஜர் நேருவுக்கு பிறகு முதலில் சாஸ்திரியும், சாஸ்திரிக்கு பிறகு இந்திரா காந்தியும் எந்த விதமான பிரச்சனை இல்லாமல் ஜனநாயக ரீதியில் பிரதமர்களாக ஆக்கினார். சாஸ்திரி மறைந்த போது கூட காங்கிரஸ் தலைவர்கள் பலரும் கூடி பேசி அவரிடம் வந்து, நீங்களே பிரதமர் பொறுப்பை ஏற்றுக்கொண்டால்தான் ஒற்றுமை நீடிக்க முடியும் என்று வற்புறுத்திய போது அவர் ஏற்றுக்கொள்ள மறுத்துவிட்டார். பிரதமர் பதவிக்கு போட்டியிட்ட மொரார்ஜி தேசாய் அவர்களும் இந்திரா காந்தி அவர்களுமே வந்து, நீங்கள் பிரதமரானால் நாங்கள் போட்டி போடவில்லை என்று சொன்னார். ஏகமனதாக அவர் அனைவராலும் ஏற்கப்பட்டு பிரதமராக ஆகியிருக்க முடியும். தனது காலடியில் வைக்கப்பட்ட மகுடத்தை அவர் ஏற்கவில்லை. அவர் காங்கிரஸ் தலைவராக தொடர்ந்து நீடித்தார் என்பது அவங்களுக்கு தெரியும். அறுபத்தொம்போதில் காங்கிரஸ் பிளவுபட வேண்டிய சூழ்நிலை வந்தது. இந்திரா காந்தி அவர்கள் தலைமையில் ஒரு பிரிவும், தலைவர் காமராஜ் தலைமையில் மற்றொரு பிரிவுமாக காங்கிரஸ் பிளவுபட்டு விட்டது. நாங்கள் தலைவர் காமராஜருடன் உறுதியாக நாங்கள் நின்றோம். அவர் பதவியில் இல்லாத காலத்தில் அறுபத்தொம்போதில் அறுபத்தேழு தேர்தலில் விருதுநகரில் அவர் தோற்றுப்போன நிலைமையில் நாகர்கோயிலில் ஒரு இடைத்தேர்தல் நடந்தது நாடாளுமன்றத்திற்கு. அதிலே தலைவர் காமராஜன் என்று வெற்றி பெற்று வந்தார். வந்தபோது கூட அவரை அப்போது காங்கிரஸ் பிளவுபடவில்லை. இந்திரா காந்தி அவர்கள் அமைச்சராகும்படி அழைத்தார்கள். ஆனால் அவர் ஏற்றுக்கொள்ளவில்லை. பதவியை அவர் ஒருபோதும் விரும்பியவர் அல்ல. அவர் பிற்காலத்தில் என் மீது அதிகமான நம்பிக்கை வைத்திருந்தார். மதுரை மாவட்ட காங்கிரஸ் தலைவராகவும் தமிழ்நாடு காங்கிரஸ் பொதுச் செயலாளராகவும் ஒரே நேரத்தில் ரெண்டு பதவியை வைத்தவன் காங்கிரஸ் கட்சியிலேயே நான் ஒருவனாகத்தான். அதற்கு காரணம் அவர்தான்.
அவர் இறுதி காலகட்டத்தில் இரு காங்கிரசும் பிளவுபட்டு நிற்பது நல்லதல்ல என்று உணர்ந்தார். இந்திரா காந்தி அவர்களும் உணர்ந்தார்கள். இருவருக்கும் இடையில் பல பேர் தூது வந்தார்கள், போனார்கள், பேசினார்கள். ஒரு காலகட்டத்தில் இரண்டு காங்கிரசும் இணைந்து செயல்படுவது என்று முடிவெடுத்து புதுச்சேரி சட்டமன்ற தேர்தலுக்கு நடைபெற்ற போது இந்திரா காந்தி அவர்களும் காமராஜரும் ஒரே மேடையில் தோன்றி பேசினார்கள். அதைத் தொடர்ந்து தமிழ்நாட்டிலும் மற்றும் தென் மாநிலங்கள் எல்லாவற்றிலும் இரு காங்கிரஸையும் இணைத்து விடுவது என்று இரண்டு தலைவர்களும் முடிவு செய்திருந்த ஒரு காலகட்டத்தில் திடீரென்று தலைவர் காமராஜ் மறைந்து போனார். அவரே இருந்து நடத்த வேண்டிய ஒரு இணைப்பை அவருக்கு பின்னால் நாம் செய்துதான் ஆக வேண்டும், வேறு வழி கிடையாது, அவர் கொடுத்த வாக்குறுதிப்படி நடப்போம் என்று சொல்லி நாங்கள் தமிழ்நாட்டில் முடிவு செய்து இணைந்தோம் இந்திரா காங்கிரஸில். காமராஜர் இருந்து இந்த இணைப்பு நடந்திருந்தால் முழுமையாக இருந்திருக்கும்.
ம்
அவர் இல்லாத நேரத்தில் சில பேர் அதை ஏற்றுக்கொள்ள மறுத்தார்கள். அவரவர்கள் விருப்பத்திற்கேற்ப நடந்தார்கள், அது வேறு.
ம் ம்
ஆனால் அதற்கு பிறகு இந்திரா காந்தி அவர்கள் பதவியில் இல்லாத நேரத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு மொரார்ஜி தேசாய் அவர்கள் தலைமையில் ஜனதா கட்சி ஆட்சியில் இருக்கிறது. இந்திரா காந்தி எதிர்கட்சியில் இருக்கிறார். அவர் மதுரைக்கு ஒரு நிகழ்ச்சிக்கு நாங்கள் அழைத்ததற்காக வந்தார். ஜனநாயக மரபில் ஆளுங்கட்சியை சேர்ந்தவர் பிரதமரோ அமைச்சரோ வருவார்களானால் எதிர்கட்சியினர் சில பிரச்சனைகளை முன்வைத்து கருப்பு கொடி காட்டுவது ஜனநாயக மரபு ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒன்று.
உண்மை உண்மை உண்டு.
ஆனால் எதிர்கட்சியை சேர்ந்த ஒருவர் வரும்போது
ஆளுங்கட்சி
அவருக்கு கருப்பு கொடி காட்டுவது என்பது ஜனநாயக மரபே அல்ல.
தவறு. ம்
திமுக அவருக்கு கருப்பு கொடி காட்டுவது என்று முடிவு செய்துவிட்டது. மதுரை விமான நிலையத்திலிருந்து அவர் வரும்போது தெற்கு வாசல் என்ற பகுதியில் சுற்றிலும் சூழ்ந்து கொண்டார்கள். அது திறந்த காரில் அவர் அமர்ந்து வருகிறார். சூழ்ந்து கொண்டு கற்களை வீசி மட்டுமல்ல, இரும்பு குழாய்களில் கருப்பு கொடிகளை கட்டி வைத்து கொண்டு அடித்தார்கள். அந்த அடியெல்லாம் அந்த அம்மையார் மீது விழுந்திருந்தால் அங்கேயே அவர் இறந்திருப்பார். அவர்களை எழுபத்தொன்பதாம் ஆண்டு தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவராக ஆர் வி சுவாமிநாதன் இருக்கிறார், பொதுச் செயலாளராக நான் இருக்கிறேன். சி எஸ் மூப்பனார் ஆகியோரின் ஆலோசனையின்படி ஏற்றவர் திமுகவுடன் கூட்டு சேர்வதென்று முடிவெடுத்தார். நான் ஆர் வி சுவாமிநாதன் டெல்லிக்கு போய் அதை தடுப்பதற்கு எவ்வளவோ முயற்சி செய்தோம். நான் அம்மாவிடம் சொன்னேன், திமுக கொஞ்சம் கொஞ்சமாக செல்வாக்கிழந்து கொண்டிருக்கிறது. காங்கிரஸ் கூட்டு சேர்வதன் மூலம் திமுகவுக்கு மீண்டும் உயிர் கொடுக்கிற வேலை தயவு செய்து செய்யாதீர்கள். ஓட்டு விழுவது உங்களுக்காக விழும். ஆகவே தனியாக நின்றால் கூட நாம் வெற்றி பெற முடியும் என்று நான் சொன்னேன். அவர்கள் அதை ஏற்கவில்லை. பிறகு நான் காங்கிரஸிலிருந்து விலகி வெளியே வந்துவிட்டேன்.
ரொம்ப.
I B C Tamil.